கருப்பு கவுனி அரிசியை பத்தியே தெரிஞ்ச பல பேருக்கு இந்த அரிசியை பத்தி தெரியலையே அப்படிங்கறதான் ஒரு கவலைக்கான ஒரு விஷயங்க. அப்படி என்னதான் இருக்கு இந்த அரிசியில அப்படின்னு நீங்க அங்க கேக்குறது எனக்கு இங்க கேக்குதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியோட ஒட்டுமொத்த முழு பெட்டகம் தாங்க இந்த கருங்குறுவை அரிசி. தெருநாயில இருந்து வெறி நாய் வர அத்தனை நாய்க்கடிகளோட விஷத்தன்மையோட வீரியத்தை குறைக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குங்க. என் பிள்ளை காய்ச்சல் ஜுரத்துல ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டா, அந்த இழந்த சக்தி இன்னுமே மீண்டு வரல அப்படின்னு ஃபீல் பண்றவங்க இந்த அரிசியில செஞ்ச கஞ்ச தொடர்ந்து வச்சு குடுக்கறப்ப இழந்த சக்தி தன்னால வருங்க. இன்னுமே ஒரு சீக்ரெட் சொல்லட்டா? ஆண்களோட விந்தணு குறைபாடு, தாம்பத்தியத்துல நாட்டமின்மை, குழந்தையின்மை இந்த மாதிரியான இல்லற சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த அரிசி தீர்வா இருக்கிறதுனாலதான் இந்த அரிசிக்கு இந்தியாவோட வயகரா அப்படிங்கிற செல்ல பேரும் இருக்குங்க. சப்போஸ் இந்த அரிசியோட டீட்டெயில்ஸ் என்ன, அதோட நியூட்ரிஷனல் வேல்யூ என்ன, அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து.